ஹாய் காய்ஸ், நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி சூரத்தில் இருக்க அஜ்மேரா ஃபேஷனுக்கு விசிட் பண்ணியிருந்தோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இங்கே லாங்குவேஜுக்கு என்ன பண்ணுவீங்கன்றது கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகிற ஒரு கைடு வந்து நமக்கு ஆக்சஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இவங்க தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன மெட்டீரியல்ஸ் இருக்குது, என்னென்ன மாதிரியான கிளாத்ஸ் இருக்குது எல்லாமே நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. சாரீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே fancy sarees, cotton sarees, designer sarees, two metre sarees கூட அவைலபிளாக இருக்குங்க. ஃபங்க்ஷன் வேர் பண்ணுற மாதிரி சாரீஸ் கூட நமக்கு சூப்பராக அவைலபிளாக வச்சிருக்காங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து அப் டு நீங்கள் என்ன ரேஞ்சில் எதிர்பார்க்குறீங்களோ அந்த ரேஞ்ச் வரைக்கும் வச்சிருக்காங்க. சாரீஸ் மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து சுடிதார் கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. சுடிதாரில் பார்த்தீங்கன்னா ஃபார்மல்ஸ்ல இருந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி மெட்டீரியல்ஸ் கூட நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. குவாலிட்டி வைஸ் ரொம்ப குட்டாகவே இருக்குங்க. ஒரு பிரைட் போடுற மாதிரியான ஃப்ராக்ஸ், லஹாங்காஸ் எல்லாமே நமக்கு வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியில் வச்சிருக்காங்க. சாரீஸ் கொடுத்து குர்த்திஸ் மட்டும் இல்லாமல் நமக்கு நைட் ட்ரெஸ், அதுக்கப்புறம் இன்ஸ்கர்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. அப்புறம் கிட்ஸ் போடுற கிட்ஸ் வியர்ஸ் கூட நமக்கு வந்து இங்கே ஹோல்சேலாக வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஹோல்சேலாக ட்ரெஸ் வாங்குறதுக்கான பெஸ்ட் பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஜ்மேராங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், வேணுன்றவங்க மறக்காம யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க.